Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் எதை பத்தி பார்க்க போறோம்னா, முக்கியமான பெயர்ச்சி. நம்ம அம்மன் அருள் டிவியில எப்போதுமே கொடுக்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த 12 ராசிக்காரர்களும் எது சம்பந்தமாக மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி எப்ப பெயர்ச்சி ஆகிறார்? கரெக்டா டிசம்பர் மாசம் 2ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். உத்திரா நட்சத்திரம் 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்ப இந்த பெயர்ச்சி இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறார்? டிசம்பர் மாசம் 28ஆம் தேதி வரை என்ன யோகத்தை இந்த 12 ராசிக்காரர்களும் பார்க்க போறோம். இதை பத்தி டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சுக்கிர பகவான்னா யாருங்க? பொதுவா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத கிரகமே யாருமே இல்லைங்க. ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான். யார் வந்தாலும் பாருங்க, சுக்கிர திசையோ சுக்கிர புத்தியோ வந்தா உடனே ஜாதக நோட்டு எடுத்துட்டு பார்ப்பாங்க. ஆஹா, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா, மிகப்பெரிய ராஜ யோகம் இருக்குமா? ஏன்னா ஒரு வருஷ பலனை ஒரு மாசத்துல அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவி, ஆடம்பரம், அந்த இசை, கலை, இதுக்கெல்லாம் அதிபதி எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே இந்த உலகத்துல கிடையாது. இந்த யோகத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பொதுவா சுக்கிர பகவான் பாருங்க, நட்பு வீட்டுக்கு வராது. ஏன்னா ஏன் இது மெயினான பயிற்சிங்கன்னா, சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரொம்ப நட்பு கிரகங்கள். கால புருஷனுக்கு கேந்திர யோகத்துல 10ஆம் இடத்துல சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துல போய் சூப்பரா உட்கார்றாருங்க. 10ஆம் இடத்துல வந்தா பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே கிடைக்கணும். அந்த ஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வரும்போது இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இதுல என்ன ஸ்பெஷல்னா, இந்த சுக்கிரனும் செவ்வாயும் நேரடியா பார்த்துக்கிறாங்க. இந்த பார்வைக்கு என்ன பலன், இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. அம்மன் அருள் டிவில நம்மளுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும், அது இல்லாம திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவானோட யோகம் உங்க இந்த 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி.
எப்போதுமே குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி எந்த ராசினா ரிஷப ராசி தான். குடும்பத்தை பத்தி ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா இந்த ராசியில உள்ளவங்க பாருங்க, ரொம்பவே பாருங்க, ரொம்ப பேர் பாருங்க, ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. டக்குன்னு ஒரு விஷயத்த டக்குன்னு ஷேர் பண்ண மாட்டாங்க. நல்ல ஒரு பொறுமையான குணம், நிதானிச்சு சிந்திச்சுதான் ஒரு விஷயத்துல இறங்குவாங்க. இந்த ரிஷபம் மட்டும் ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ரிஷபங்கிறது தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே வருமானம் தீட்டணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும், நம்முடைய ஃபேமிலியை பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ரிஷபத்துடைய குணமே இருக்கும். எப்போதுமே ஒரு டேலண்டான குணம் ரிஷபத்திட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போற, இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனை தான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. இப்ப சுக்கிர தசை வருதா, சுக்கிர புத்தி வருதான்னு பார்த்துக்குங்க. மேக்சிமம் சுக்கிர புத்தி தான் வரும். உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் லக்ன புள்ளியிலிருந்து எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பாருங்க. ஏன்னா நம்முடைய விதிஜாதகம் தான் உயிருங்கிறாங்க. அதாவது நம்ம பிறந்த நேரத்தை வச்சா எல்லாரும் நீங்க ரிஷப ராசியா இருக்கலாம். ஆனா லக்னம் எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அந்த லக்ன அடிப்படையில உங்களுக்கு சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கான்னு பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தா ஒரு கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதான் ஒரு பொது பலன். பொது பலன் நான் எல்லா வீடியும் நான் சொல்றது. சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. தயவு செய்து தசாபுத்தியை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துக்கு இந்த சுக்கிர பகவான் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி டீட்டெயிலா பார்ப்போம். நல்லா பாருங்க, உங்களுடைய அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் தான். 1க்கும் 6க்கும் உள்ள அதிபதி சுக்கிர பகவான். இசை, கலை இதெல்லாம் விரும்பக்கூடிய நபர்கள் ரிஷப ராசிக்காரர் சொல்லுவோம். பொதுவா பாருங்க, இந்த ராசி அதிபதி 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல போய் நிற்கிறார். இதுக்கு முன்னாடி 8ஆம் இடத்துல இருந்தார். 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்னென்ன பலனை கொடுத்தாலும் நம்ம சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ரிஷப ராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு மனக்குழப்பத்துல ரொம்ப இருந்திருப்பாங்க. கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஆமாங்க எனக்கு ஜென்மத்துல குரு இருந்துச்சு, எல்லாமே செலவா இருந்துச்சு, ஒரு மனக்குழப்பத்துல இருந்தேன், குடும்பத்துல ஒரு நல்ல சிந்தனை ஆற்றல் இல்லை, திடீர் பயணம், திடீர் அலைச்சல், அம்பு வழக்கு பிரச்சனை, இது மாதிரி பார்த்தேன், உடல் ரீதியா ஒரு சில தாக்கங்கள் இருந்துச்சு அப்படின்னா நிறைய விஷயத்த இந்த ரிஷபராசியார் சொல்லுவாங்க. ஏன் படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மை, வேலை நிரந்தரமா கிடைக்கல, அனுகூலமா அமையல, இன்னும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன், ஒரு அலைச்சலா இருக்கு, ஒரு மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க இந்த ரிஷபராசிக்கார். ஏன்னா 8ஆம் இடத்துல இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன தடைகள் கண்டிப்பாக, அது காலபுருஷனுக்கு அது 9ஆம் வீடா வர்றதுனால வீட்டுல குடும்பத்தை ஒரு விரைய செலவா கொண்டாந்து காட்டும், வருமானத்தை பெருக்காம செலவா கொண்டாந்து காட்டும். திடீர் அலைச்சல், திடீர் பயணம், இது மாதிரி நிறைய சகோதர சகோதரிகள் ஒரு மன வருத்தங்கள், ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு தடைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தோம். அப்பாவுடைய உடல்ல ஒரு மந்தமான உடல் சோர்வு, இது மாதிரி நிறைய ஒரு தடையில கண்டிப்பா படிக்கக்கூடிய மாணவ மாணவியா இருக்கட்டும், படிப்பு கல்வியா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பை இதுக்கு முன்னாடி கொடுத்தாரான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க.
இந்த ரிஷப ராசிக்காரங்க. இனிமேல் இந்த மாதிரி நடக்குமானா என்னைய பொறுத்தவரை ரிஷப ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு சுக்கிர பகவான் போறாரு. அது நட்பு வீட்டு தான். அதாவது இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் மகரத்துல நட்பு வீடா இருக்கிறதுனால அது ரொம்ப விசேஷமான ஒரு யோகம். என்னை பொறுத்தவரை 9ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும் தாங்க, கெட்டதை மட்டும் பண்ணவே பண்ணாதுங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அள்ளி கொடுக்க போறாரு. என்னை பொறுத்தவரை உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்ததை விட இனிமேல் நீங்க போகக்கூடிய பாதை ராஜ பாதைன்னு நான் சொல்லுவேன். வெற்றியான பாதை, சிங்கமான பாதை, சிகரத்தை தொடக்கூடிய பாதை ரிஷபத்துக்கு இருக்குது. இதை கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா கண்டிப்பா நீங்க ஜெயிக்கலாம். ஜாதகத்துல தசாபதி எல்லாம் மேட்ச் பண்ணி வந்துருச்சுன்னா ரிஷபராசிக்கு இப்ப நல்ல வருமானம், நல்ல இன்கம் சூப்பரா இருக்கும். என்னங்க நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், எதுவுமே எதுவுமே இல்லை, நீங்க இப்படி போய் இப்போ சொல்றீங்களே. கண்டிப்பாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபதி நல்லா இருந்தா நான் சொல்லக்கூடிய பலன் கரெக்டா மாறவே மாறாது. ஏன்னா நல்லா பாருங்க, ஒரு 7ஆம் வீட்டு அதிபதியும் 12ஆம் வீட்டு அதிபதி செவ்வாயை சுக்கிர பகவான் 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். உங்கள் செவ்வாய் 3ஆம் இடத்துல நீசமாயி இருக்கிறார். இப்ப அவரை பார்க்கும்போது நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுத்துருவார். அது இல்லாம அவர் வக்ரமா வேற இருக்கிறார். 7ஆம் தேதியில இருந்து வக்ரம் ஆயிட்டாரு. டிசம்பர்ல இருந்து வக்ரம் ஆகிறாரு. அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். பொதுவாக அந்த சுக்கிர பகவான் செவ்வாயை பார்க்கறதுனால நல்ல யோகங்கள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுப்பார். சரி, வருமான இன்கம் எப்படி இருக்கும்? என்னை பொறுத்தவரை வருமான இன்கம் உங்களுக்கு நல்லா அனுகூலமா இருக்கும். ஏன் நல்லா இருக்கும், என்ன காரணம், என்ன எதுக்காண்டி சொல்றீங்க? வருமானத்துக்குள்ள அதிபதி யாருன்னா நம்ம புதன் பகவானை தான் பிடிக்கணும். உங்களுக்கு கோச்சாரத்துல வருமானத்தை பார்க்கணும்னா இப்ப இருக்குமா இல்லாதனா கண்டிப்பா புதன் தான் பார்க்கணும். ஏன்னா ரொம்ப கடன் பட்டீங்க, ரொம்ப கடன் சுமையை பார்த்துட்டீங்க, ரொம்ப இழப்புக்கு ரொம்ப ஆளாகிட்டீங்க, ஒரு பேச்சால ஒரு பிரச்சனை வந்துச்சு குடும்பத்துல, எல்லாமே ஒரு தடையா இருந்துச்சு, இனிமே இருக்காது. ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து நேரா ஸ்ட்ரைட்டாக அவங்க ராசியை பார்க்கிறார். யாரு? புதன் பார்க்கிறார். அப்ப வருமானத்தை பொருளாதாரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். அப்ப வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலங்கள் கண்டிப்பா உண்டு. நான் வருமானத்தை தடையே சொல்ல மாட்டேன். எதிர்பார்த்த லாபங்கள், இன்கம் சூப்பரா இருக்கும். வட்டி பிசினஸ் பண்ணக்கூடிய நபராக இருக்கட்டும், இல்லை கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட பிசினஸா இருக்கட்டும், எழுத்துக்களின் சம்பந்தப்பட்ட வேலையா இருக்கட்டும், இல்லை ஆசிரியர் வேலையா இருக்கட்டும், இந்த துறை எல்லாமே சொல்றேன், நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். நிறைய பேருக்கு இப்ப அரசாங்கம் சம்பந்தமாக எந்த காரியம் முயற்சி பண்ணாலும் சரி, நீங்க கண்டிப்பாக இந்த டிசம்பர் மாசம் 15ஆம் தேதிக்குள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கு. அது ஒண்ணு வீடா இருக்கலாம், இல்ல இடமா இருக்கலாம், இல்ல மாணவ மாணவிக்கு அரசாங்க வேலையா இருக்கலாம். உங்க லக்கணத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருந்தா, நீங்க ராசி ரிஷப ராசியா இருந்தாலும் லக்னம் வேறையா இருப்பீங்க, எல்லாம் ஒரே நேரத்துல பிறந்திருக்க முடியாது. அந்த லக்கணத்தோட சூரியன் தொடர்பு இருந்துட்டால் இப்ப அரசாங்க வேலையை தயவு செய்து எல்லாருமே உங்களுடைய மனைவியா இருந்தாலும் சரி, இல்ல கணவனா இருந்தாலும் சரி, ரிஷபராசியை பிறந்த மனைவியா இருந்தாலும் சரி, கணவன் யாரா இருந்தாலும் ரெண்டு பேர்ல யாராச்சும் முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை அனுகூலமா வந்துக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்குது. இல்ல அரசாங்கம் மூலமா ஏதாச்சும் ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஒண்ணு வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு அனுகூலம் அமையக்கூடிய அமைப்பு வருது. என்னைய பொறுத்தவரை நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். மெயினா நான் முதல் பாயிண்ட் ஏதாவது சொல்லுவேன், ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள நிறைய வருத்தம் இருந்துச்சு. ஏன்னா மனைவி ஸ்தானம் போய் உங்களுக்கு நீசமா இருந்துச்சு. அப்ப மனைவிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, பொதுமக்கள்கிட்ட பிரச்சனை, கூட்டுத்தொழில பிரச்சனை, ஒரு கெட்ட பேர், இதெல்லாம் நீங்க பாத்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. ஏன் பார்க்க முடியும்னா ராசி அதிபதியே உங்க மனைவி ஸ்தான அதிபதியே கணவன் ஸ்தான அதிபதியே செவ்வாயே அந்த சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேரு, அந்தஸ்து, குடும்பம் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இது எல்லாமே நல்லா கொண்டு போவார். நிறைய பேர் திருமண வரன் தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்ப இனிமே திருமண வரன் உடனே கிடைக்கும். பார்த்துக்கோங்க. இந்த சுக்கிர பகவான் பாக்குறதுனால கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. உங்களுக்கு பாருங்க, நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் டிசம்பர் 2ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா திருமண வாழ்க்கையில நிறைய சந்தோஷம் இருக்கும். புது வரன் கிடைக்கும். திருமண வாழ்க்கை திருமணம் கண்டிப்பா நடக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பை சூப்பரா அமைச்சு கொடுக்குறார். சகோதர சகோதரி உறவுகள் எந்த ஒரு தடையுமே இருக்காது. கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அரசாங்க சம்பந்தப்பட்ட வழக்குன்னா ஒரு முடிவுக்கு கண்டிப்பா வரும். அது இடமோ பூமியோ சொத்தோ இல்ல தொழில் ரீதியாக வழக்கோ எந்த வழக்கா இருந்தாலும் நீங்க உடைக்கக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. புதுசா வீடு கட்டக்கூடிய யோகம் எல்லாமே உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறார். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பாக்கியம் இல்லாத குழந்தை பாக்கியம் கண்டிப்பா அனுகூலமாகும். நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல தடைங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை சொந்தமா ஒரு வேலை தேட முடியல, வேலை அமைய முடியல, எல்லாமே தடையா இருக்கு. இப்ப நிரந்தரமான ஒரு வேலை அமையக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏன் வேலை கிடைக்குன்னா நல்லா பாத்துங்க, ஆறாம் வீட்டு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். சுக்கிர பகவான் பாருங்க, 9ஆம் இடத்துல இருந்து நேரா செவ்வாய் பகவானை பாக்குறாரு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அனுகூலமான ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம புதனும் நேரா உங்க ராசியை பாக்குற, சூரியனும் சேர்ந்து பாக்குறாங்க. அப்ப கண்டிப்பா நல்ல ஒரு அனுகூலம் வருது. ஏன் வேலை உத்தியோகம் இருக்கிற உங்களுக்கு 9ஆம் இடத்துல போனா உங்களுக்கு ப்ரொமோஷனான வேலை வரும். ஏன் சொல்றேன்னா, ஆறுக்குடைய யாருன்னா சுக்கிர பகவான். அவர் 9ஆம் இடத்துக்கு போனா நல்லா ஒரு ப்ரொமோஷனான வேலை, இல்ல மேல் பொறுப்புக்கு போறது, ஒரு அந்தஸ்துக்கு போறது, இது மாதிரி அமைப்பு கண்டிப்பா வரும். சில பேர் வேலை பார்க்குறவங்களே சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு கூட நிறைய பேருக்கு வரலாம். ஏன்னா ஆறுக்குடைய 9ஆம் இடத்துல போனா 10ஆம் இடத்தை விரயம் பண்ணுவார். அப்ப தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் இது மாதிரி அமைப்பை அமைச்சு கொடுப்பார். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதக தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. 10ஆம் இடத்துல சனி, 9ஆம் இடத்துல சுக்கிரன் உங்க ராசி அதிபதி சேர்ந்து இருக்கிறதுனால தொழில் நல்ல ஒரு அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். என்னை பொறுத்தவரை ஜாதகத்தை பார்த்துட்டு முயற்சி பண்ணுவது ரொம்ப சிறப்பு. வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் வர்றதுக்கு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறார். கடன் எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, இப்ப லோன் சாங்ஷன் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு உண்டு. எங்க போயினாலும் லோன் கேளுங்க, அந்த லோன் உடனே கிடைக்கும். அது தனியார் பேங்கோ இல்லை கவர்மெண்ட் பேங்கோ எல்லாமே அனுகூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தந்தையோட சார்ந்த உடல், தாயோடைய உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இனிமேல் பெருசா பாதிப்பு இருக்காது. உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, வெளிநாட்டுல உள்ள படிக்கக்கூடிய நபர்கள் நல்லா இருக்கும். அதே மாதிரி சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இப்ப தொழில் பண்றது மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் நம்ம ஜாதகம் பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா அந்த யோகங்கள் இருக்குங்க. சுக்கிர பகவான் 9ஆம் இடத்துல இருந்து அவர் நேரா செவ்வாய் பகவானை பாக்குறாரு. கண்டிப்பா வெளிநாட்டு கிரகத்தை அவர் பாக்குறதுனால அந்த லாட்ரி யோகங்கள் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அது இல்லாம 5ஆம் வீட்டு அதிபதி நம்ம ராசியை பார்த்தாவே யோகம் வந்துடும். ஏன்னா புதனே நேரா உங்க ராசியை பாக்குறாரு, 7ஆம் பார்வையா பாக்குறாரு, சூரியனும் சேர்ந்து பாக்குறாங்க. அப்ப பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்குது. இதை விட்டுறாதீங்க. என்னை பொறுத்த ரிஷப ராசிக்காரங்க ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இப்ப அந்த யோகங்கள் உண்டு.
சரி, இப்ப நம்ம பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு வேலை உத்தியோகமா இருந்தாலும் பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மெயினாக அந்த நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறேன். இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்க்கும்போது இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க. தைரிய குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை நிறைய அக்கறை காட்டக்கூடிய நபர்கள். இனிமே பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் யோகங்கள் நிறைய வருவது, ஒரு இடமாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி ஒரு சுப விரய செலவு 15ஆம் தேதிக்கு அப்புறம் வரும். ஏன்னா 8ஆம் இடத்துல சூரியன் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு ஜாமீன் போடுறதோ இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப சிறப்பு, ரொம்ப நல்லது. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு பண்றது, விரைய செலவு பண்றது, இது மாதிரி பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. வெளிநாட்டில் நிறைய வேலை கிடைக்கும், திடீர் யோகங்கள் கண்டிப்பா வரும். அரசாங்க வேலை அனுகூலமா இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். இப்போ ஒற்றுமையில கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தை கொண்டு காட்டும். இனிமேல் திருமண வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் நிறைய பேருக்கு அரசாங்கம் மூலம் நிறைய வெற்றிகள் கண்டிப்பா கிடைக்கும். இனிமேல் நீங்க போகக்கூடிய பலமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், அனுசரிச்சு போற குணம் எல்லாமே பாருங்க இவங்களுக்கு இருக்கும். இனிமே வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கும். ரோஹிணியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் வருது. ஏன்னா இனிமே முயற்சி எடுக்க ஒரு முயற்சினா வெற்றியா வருது. வேலை, உத்தியோகம், வருமானம், தொழில் லாபம் இது எல்லாமே சூப்பரா இருக்கு. இடம் விட்டு இடம் போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பரா இருக்கு. படிப்பு கல்வி நல்லா இருக்கு. உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுக்குறாரு, தொழில லாபத்தை கொடுக்குறாரு. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் நல்லா ஒரு சாதகமா வரது வாய்ப்பு இருக்கு. மெயினா உணவு சம்மந்தப்பட்ட வேலை. அடுத்து பாத்தீங்கன்னா share marketing, commission agency, teaching line இதெல்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலமா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க உங்க ஏன்னா நீங்க ஒரு கற்பனை பண்ணி அந்த வேலையை கரெக்டா செய்யக்கூடிய பக்குவமான குணம் உங்கள்ட்ட எப்போதுமே இருக்கும். நல்லா சிந்திச்சு செயல்பாடு பாருங்க, கண்டிப்பா வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரிடத்துல 1, 2 பாதத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எந்த ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இனிமே உங்க லட்சியம் எல்லாமே வெற்றியா வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு. நீங்க தைரியத்தை விடாதீங்க, எல்லாமே வெற்றியா உங்க பக்கம் வரும். ஏன் வரும்னா செவ்வாய் வந்து நீசமாய் வக்ரமாக டிசம்பர் மாசம் 7ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த சுக்கிர பகவான் உங்க ராசி அதிபதி, அந்த நம்ம உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவானை பாக்குறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நிறைய குடும்பத்துல செலவுகள் நிறைய வந்துச்சு, உடல் ரீதியா தாக்கம் வந்துச்சு, சும்மா சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, ரொம்ப உடல் ரீதியா ஒரு சோர்வான ஒரு அமைப்புக்கு போயிருப்பீங்க. ஒரு மனக்குழப்பத்துக்கு ரொம்ப ஆளாயிருப்பீங்க. ஒரு மைண்ட் செட் உங்கள்கிட்ட இருந்திருக்காது. ஏன்னா மிருகசீரிடத்தை பிறந்தவங்க நல்லா சொல்றேன், கொஞ்சம் குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லாத தன்மைகள் கொடுத்துருக்கும். இனிமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு. ஏன்னா சுக்கிர பகவான் பாக்குறதுனால டிசம்பர் மாசம் கரெக்டாக 2ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பாக்குறதுனால உங்களுக்கு குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். அதே மாதிரி பாருங்க காவல்துறை யூனிஃபார்ம் வேலை பார்க்கறவங்க, மருத்துவ வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.